அன்பான நாடார்குல உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நான் வந்து நாடார்களுக்காக உழைத்து கொண்டிருக்கிறேன். என்னை தேவையில்லாமல் திராவிட முன்னேற்றக் கழகம் காவல்துறை மூலமாக, ஏவல்துறை ஏவல்துறை மூலமாக என்று தூத்துக்குடி மாவட்டம் ரா நாசரேத்தில் இருந்த என்ன வந்து எதுக்கு அதுக்கு முன்னே காம்ப்ரமைஸ் பேசுகிறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க. கருப்பூடி காட்டாதீங்க முருகனே அப்படின்னு காவல்துறை மூலமாகவே நமக்கு பல சலுகைகள் செய்யப்பட்டு அவன் போகிற பின்னாடியே வந்து என்னை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்து மூணு பிரிவுகள் வழக்கு போட்டிருக்காங்க. இப் அதுக்காக பயப்பட போகிறது கிடையாது. இது கொஞ்சம் அப்படி விட்டுட்டு போகலான்னு நினச்சேன். கொஞ்சம் விட்டுட்டு போயிடுவோம், எதுக்கு நமக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க விடுற மாதிரி தெரில. அதனால் நான் நான் மாவீரன் கராத்தே செல்வனுடைய மாவீரன் கராத்தே செல்வன் கூட படித்தவன் பள்ளிக்கூடத்தில். அவருடைய அவர் ஆசிரியர், நான் படித்தவன். எனக்கு குலதெய்வம் என்று ஒன்றிருந்தால் அது மாவீரன் கராத்தே செல்வனார் மட்டும்தான். ஒன்றும் அவருடைய ஆன்மா என்னோடு இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பண்ணிடுவாங்க? சாகடிச்சிருவாங்களா? வழக்கு போடுவாங்களா? அதெல்லாம் பற்றி கவலைப்பட போகிறதே கிடையாது. என்ன வேணாலும் போடு. என்ன காவல் நிலையத்திலிருந்து வரும்பொழுது தூத்துக்குடிக்கு நீங்கள் போகக்கூடாது. தூத்துக்குடியில் என் வீடு இருக்கியா, அங்கே வந்து தான் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க. நான் தூத்துக்குடிக்கு போகிறதுக்கு என் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இருக்கா? தூத்துக்குடி அதாவது அரசியல் ரீதியாக சில விஷயங்கள் உண்டு. எங்கேயோ ஏதோ ஒரு புள்ளியில் வரணும்.
அதனால் நாடாருடைய எழுச்சி இந்த முறை தூத்துக்குடியிலிருந்து தொடங்குகிறது, வேற எங்கேருந்து இல்லை. தூத்துக்குடி என்ற நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து துவங்குகின்றது. என்ன ஏன் நீ பயந்துனே என்னை கூட்டு வந்து நான் கருப்பு கொடி காட்டுவேன்னு சொன்னேன், என்னை விட்டுட்டு போயிருந்தேன்னா பேசாம. அப்போது மோடி அவர்கள் அதை அனுப்புகிறாரு, இதை அனுப்புகிறாரு அவருன்னா, அப்போ நீ எதை அனுப்புற ஐயா? தமிழக முதல்வர் அவர்களே, நீங்கள் எதை அனுப்புறீங்க? என்னை எதுக்கு நாசரேத்திலிருந்து கைது பண்ணிட்டு வரணும்? தவறு. உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? என் வீட்டுக்கு அமலாக்கத்துறையோ இடியோ ஜிடியோ வராது, ஏன்னா என்கிட்ட ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பண்ண விஷயம், கனிமொழி அவர்களும் இந்த தொகுதியுடைய காங்கிரஸ் வேட்பாளர் ஒருத்தர் அவங்களும் கிறிஸ்தவங்கிறத காட்டிட்டீங்க. நாடாருக்கு இல்லை, அவங்க அவங்க நாடார் இல்லை, அவ்வளோதான். நாங்கள் அதுக்கு தானே போராடோம். நாடார் என்ற ஒற்றை வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ணிட்டீங்க? இருபத்தோரு தொகுதியை நீங்கள் கையில் வச்சு ஒரு நாடாருக்கு ஒரு தொகுதி கொடுக்கல. அதை நாங்கள் கேள்வி கேட் கேள்வி கேட்பது தவறா? கேள்வி கேட்டவரை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்களா? இதான் உங்கள் அரசாங்கம். அப்போ கேள்வி கேட்டவரையே அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னா களவாண்டானா என்ன செய்யணும் சொல்லுங்கள்? கேள்வி கேட்டவரும் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் களவாணித்தனம் பண்ண, லஞ்சம் ஊழல் அவனையும் பண்ண உங்களை என்ன செய்யணும்? உங்கள் உங்கள் அப்பா காலத்தில் கூட ராதாபுரம் பேருந்து நிலையத்துக்கு நாடார் விழிப்புணர்வு பேரவை போராடும் பொழுது கூட எங்களை கைது செய்யவில்லை. இப்போ இருக்க முக என்ன முதலமைச்சர் என்னை அரெஸ்ட் பண்ணி வந்ததுனால இன்னும் உங்களுடைய நாடோடைய ஓட்டு வங்கி உங்களுக்கு குறைகிறது. இந்த அறிவு நேரம் கூட இல்லாமல் செஞ்சுருக்கீங்க. நன்றி, வணக்கம் ஐயா. கைதுக்கோ சிறைக்கோ பயப்படுற ஜாதி இது அல்ல. இந்த ஜாதி தமிழகத்திற்கு மீட்பதற்காக உயிர் நீத்திருக்காங்க. இப்படிலாம் பண்ண ஜாதியில் பிறந்து வந்திருக்கேன். அதைத்தான் நானும் செய்வேன். நன்றி, வணக்கம்.